ஹாய் கைஸ் வெல்கம் டு முப்பை ட்ரெனிங் அகாடமிட்லி எதிர்பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உலகத்தில் என்ன சார் உலவியுடைய கொஸ்டின்ஸே கம்மி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேக்கீங்களா கம்மியா இல்ல இன்னைக்கு வந்து போறது பத்து கேள்வியா இருந்தாலும் நிறைய கேள்விகள் உங்களுக்கு இருக்கு சோ நிறைய கேள்விகள் நான் ஒரு கேள்வி நடத்தினா நான் ஒரு கேள்வி கேட்டு போவோம் அதுக்கான பதில நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு பாத்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ண போறீங்க சோ கூட சேர்ந்து கவனமா கவனிங்க இன்னைக்கான இது சுவாரஸ்யமும் எடுத்துட்டு போலாம் நம்ம ரொம்ப எடுத்துட்டு போகலாம் ஓகேவா என்ன இருக்குங்களும் சமமா இருந்தா அது சொது ரெண்டு பக்கங்கள் சமமா இருந்தா அது என்னது செவகம் எத்தனை செவகங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க முதல்ல பாருங்க நான் எண்ணி எண்ணி காமிக்கிறேன் ஒண்ணு இது ஒரு செவ்வகம் பக்கத்துல இருக்க இந்த இன்னொரு செவ்வகம் குட்டி செவ்வகம் ரெண்டு இந்த ரெண்டு செவ்வகமும் சேர்ந்து உருவாக்கக்கூடிய பெரிய சேவகம் வந்து மூணு அப்ப ஒண்ணு மூணா இது நாலு இது ஒரு குட்டி செவ்வகம் இது அஞ்சு இது ஒரு குட்டி சேவகம் இந்த ரெண்டு செவகமும் சேர்ந்து உருவாக்கக்கூடிய இன்னொரு பெரிய செவகம் வந்து ஆறு அப்ப இதுலயே ஆறு செவகங்கள் உருவாயிடுச்சு ஓகேவா சோ அடுத்தது ஏழாவது செவ்வகம் காமிக்கட்டுமா இங்க இருக்கு பாருங்க இது வந்து ஏழாவது செவகம் அப்ப ஆறு ஆப்ஷன்ல இல்ல ஏழையும் உருவாக்கிட்டோம் ஏழும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது எட்டாவது ஒன்பது அப்படின்னு பார்க்கும்பொழுது வெளியில் இன்னொரு பெரிய சேவகம் இருக்கா இது வந்து எட்டாவது சேவகம் ஓகேவா சரி எட்டு சேவகத்தை காமிச்சிட்டோம் அப்போ எட்டு வரையும் மேக்சிமம் வந்துருச்சு இன்னொரு செவகம் வந்து ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்ளால இருக்கக்கூடிய இதையும் என்னதான் செவகம் அப்ப அப்போ ஆக மொத்தம் எத்தனை சேவகங்கள் இருக்குது ஒன்பது சிவகங்கள் சார் பார்க்கறதுக்கு இது வந்து சதுரம் மாதிரி தானே சார் இருக்குது இதை எப்படி சார் செவகம்னு எடுத்து படம் வந்து அந்த மாதிரி குறுக்கிட்டு இருக்கு பட் ஆனால் படத்தை பார்க்கும்போது அதுவுமே ஒரு செவகம் தான் இது டீஃபால்ட்டாக நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க ஆன்சர் என்னதா ஒன்பது சேவகங்கள் தான் இப்போ நான் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கொஷின் மூலமாக ஒரு கொஸ்டின் இப்போ நான் வரைய போகிறேன் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஓகேவா இதுல எத்தனை முக்கோணங்கள் இருக்கு நான் கேட்கறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் இதுல எத்தனை முக்கோணம் நீ என்ன பண்ண போற கண்டுபிடிச்சு சொல்ல போற ஓகே ஆப்ஷன் எழுதி போட்டு உனக்கு ஆப்ஷனும் நான் எழுதி போட்டுறேன் ஸோ இந்த ஆப்ஷனில் ஏதோ ஒரு வகையான முக்கோணங்கள் தான் இதில் உருவாகிருக்கு எத்தனை முக்கோணங்கள் உருவாகிருக்குன்றத தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு வந்து ஆன்சரை ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் முக்கோணம் இதில் எத்தனை முக்கோணம் இருக்கிறது ஸோ கமெண்ட் இவர் ஆன்சர் ஓகேவா ஃபஸ்ட்டு கொஷனுக்கு ஒரு கொஷின் கொடுத்துருக்கேன் ஸோ செகண்ட் கொஷின் பண்ணலாமா இப்போ இங்கே ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க தட் மீன்ஸ் நீ சிம்பிள்ஸ் மாற்றி என்ன பண்ணணும் வேரி பண்ணி எழுதணும் இப்போ நீ சிம்பிள்ஸ் மாற்றி எழுதும் போது உனக்கு வந்து கரெக்டான சிம்பிள்ஸ் கரெக்டா பாத்து எழுதுங்க இப்போ இங்க பெருக்கல் குறியும் கொடுத்துருக்காங்கன்னா பெருக்களை என்னவா மாத்திருக்காங்க இப்போ இங்க பாருங்க கூட்டல் பெருக்கல் என்பது என்னன்னு மாறி இருக்கு வகுத்தல் மாறி இருக்கு அப்போ பெருக்களை என்னன்னு மாத்தணும் வகுத்தல் ஒன்பது அடுத்தது என்ன இருக்கு மைனஸ் இருக்கு மைனஸ் அவங்க என்னன்னு மாத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட்டல்னு மாத்திருக்காங்க அப்போ கூட்டல் பதினாலு அடுத்தது என்ன வந்திருக்கு பிளஸ் பிளஸ் என்னன்னு மாத்திருக்காங்கன்னா பெருக்கல்

இதுக்கான ஆன்சர் என்னன்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு எல்லாமே எளிமையா பண்ற மாதிரி தான் வச்சிருக்கேன் தயவு செஞ்சு இதுக்கு என்ன ஆன்சர்ன்றத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க சோ சேம் ஈக்வேஷன் நான் நம்பர்ஸ் மாத்தி கொடுத்துருக்கேன் நீ டக்குன்னு கால்குலேட் பண்ணா ஈஸியா ஆன்சர் முடிஞ்சிரும் பாஸ் கூட பண்ணிட்டு ஒன்ஸ் ஆஃப்டர் வீடியோ எல்லாம் முடிஞ்சிட்டு அப்புறம் பாஸ் கூட பண்ணிட்டு ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போகும் ரெண்டாவது கேள்விக்கு நான் ஒரு கேள்வி கேட்டிருக்கேன் இது சைட்ல உங்களுக்கு டெஸ்ட் இப்போ இங்க ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரியும் நமக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இப்போ ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் முப்பத்தி ரெண்ட என்னன்னு எழுதியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நாற்பதுன்னு எழுதியிருக்காங்க என்ன அந்த சதவீதம் எதை மின்படுதுன்னா வகுத்தல் மாதிரி இருக்கிறது தலைகீழா இருக்கக்கூடிய வகுத்தலா கிடையாது அது சதவீதம் அப்ப அந்த குறி எதையோ ஒன்னு இண்டிகேட் பண்ணுது அதெல்லாம் ஏதோ ஒண்ணு பண்ணி மேக்ஸ் ஆப்ரேஷன் பண்ணி தான் அவங்க என்ன ஆன்சர் எடுத்துட்டு வந்திருக்காங்க நாற்பதுன்னு எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டுல முப்பத்தி ரெண்டு ரெண்டு ஒரே மாதிரி இருக்கா

அப்ப அவங்க நமக்கு என்ன கேக்குறாங்கன்னா பதினஞ்சு இஸ் டு பதினொன்னுடைய மதிப்பு என்னன்னு கேக்குறாங்க பிப்டீன் இஸ் டு லெவனுடைய மதிப்பு என்னன்னு கேக்குறாங்க சோ பதினஞ்சுல பதினொன்னு போச்சுன்னா நாலு நாலு ரெண்டு என்னம்மா எட்டு ஆன்சர் டி ஆப்ஷன் அப்ப ஈஸியா தானே இருக்கு இந்த மாதிரி லாஜிக்ஸ் எல்லாம் கேட்டா இப்ப நான் உங்களுக்கு ஒரு இதே மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்கிறேன் இப்போ உங்களுக்கு தான் கொஸ்டின்ஸ் கொடுத்தா சால்வ் பண்றதுக்கு பங்கமா இருக்கு சோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எப்படி வேணாலும் அவங்க ஃபார்ம் பண்ணலாம் இப்போ நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன் மூணு பிளஸ் ரெண்டு பிளஸ் எட்டை அவங்க ரெண்டு மூணு எட்டுன்னு எழுதுறாங்க தட் மீன்ஸ் இரநூத்தி முப்பத்தி எழுதுறாங்க நாலு பிளஸ் ஒன்னு நூத்தி நாற்பத்தி எழுதுறாங்க ஓகேவா மூணு அப்ப ஏழு பிளஸ் ஒன்னு பிளஸ் எட்டு என்னன்னு எழுதியிருப்பாங்கன்றத இந்த நேரத்துக்கு நீ கண்டுபிடிச்சிட்டு இருப்ப மரகாம விடைய கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு உனக்கு அப்பதான் வந்து ஃபாஸ்டா யோசிக்கக்கூடிய திறமை வளர்ந்துகிட்டே இருக்கு ஒரு டைமிங் போகும்போது கூடவே சேர்ந்து யோசிக்கிறேன்னா உன்னுடைய மூல ஸ்பீடப் ஆயிட்டு இருக்கு அதை ஞாபகம் வச்சுக்கோங்க ஓகேவா சோ நான் மூணு கேள்வி நடத்துறேன் உனக்கு மூணு கேள்வி ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன் ஓகேவா அடுத்தது நாலாவது கொஷின் ஒரு பெண் ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க கொஸ்டின் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க கொஞ்சம் மேப்லாம் வரையணும்ல ஸோ நான் கொஸ்டின்ஸ் மேலே தூக்கி ஸ்பேஸ் எடுத்துக்கிறேன் ஸோ ஒரு பெண் ஒரு கடையில் இருநூத்தி ஐம்பது மீட்டர் கிழக்கு நோக்கி நடந்து கிழக்கு என்பது எந்த பக்கம்ன்றது தெரியும் சோ இப்படி போனா இது வடக்கு இது கிழக்கு இது என்னது மேற்கு இது என்னது தெற்கு நார்த்து ஈஸ்ட் வெஸ்ட் சவுத் ஓகேவா சோ ஒரு பெண் வந்து ஒரு கடையில் இருநூத்தி ஐம்பது மீட்டர் கிழக்கு நோக்கி நடந்து அப்ப கிழக்கு நோக்கி நடக்கிறாள் அந்த பெண் எந்த பக்கம் கிழக்கு நோக்கி எத்தனை மீட்டர்மா இருநூத்தி ஐம்பது மீட்டர் நடக்கிறா அப்ப பெண் ஆரம்பிச்ச இடம் இது கிழக்கு நோக்கி இருநூத்தி ஐம்பது மீட்டர் பின் வடக்கு புறம் திரும்பி நூறு மீட்டர் வடக்கு என்பது எங்க மேல் நோக்கி போனோம் அப்போ வடக்கு புறம் திரும்பி எத்தனை மீட்டர் நடக்கிறாங்க பெண்ணு நூறு மீட்டர் நடந்து பின் மேற்கு புறம் திரும்பி மேற்கு என்பது எது இந்த பக்கம் ஸோ வெஸ்ட் பக்கமாக திரும்பி எவ்வளோ மீட்டர் நூற்றி இருபது மீட்டர் தான் நடந்திருக்காங்க நல்லா பாருங்க எத்தனை மீட்டர் நூற்றி இருபது மீட்டர் நீ பாட்டுன்னு கூட நீட்டமாக இழுத்துறாரு இதனுடைய அளவே எவ்வளோ இரநூத்தி ஐம்பது தான் நீ பாட்டுன்னு நீட்டமாக இழுத்து இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது சமன்படுத்திடாது நூற்றி இருபது மீட்டர் தான் நடந்திருக்காங்கன்னா கொஞ்சம் தொலைவு போட்டுக்கும் ஏன்னா இன்னும் எவ்வளோ மீட்டர் இருக்கு நூற்றி முப்பது மீட்டர் இன்னும் நடக்கல அந்த பெண் நூத்தி இருபது மீட்டர் தான் நடந்திருக்காங்க இருநூத்தி ஐம்பதுல நூத்தி இருபது பேலன்ஸ் நூத்தி முப்பது மீட்டர் இன்னும் நடக்கல ஓகேவா சோ பின் இடதுபுறம் திரும்புகிறார் எந்தபுரம் இடதுபுறம் இங்க வந்து நின்றுட்டு இடதுகை இந்த இடதுகை எதுமா இருக்கும் கீழ அப்ப இடதுபுறம் திரும்பி எத்தனை மீட்டர் நடக்கிறார் நூறு மீட்டர் இடதுபுறம் திரும்பி நூறு மீட்டர் அப்ப இந்த நூறு இந்த நூறு சமன் ஆயிடுமா ஈக்குவல் ஆயிடுமா அப்போ ஒன்னு ஆரம்பிச்சிச்சு இப்படி போச்சு நூறு மீட்டர் திருப்பி நூத்தி இருபது மீட்டர் திருப்பி நூறு மீட்டர் அப்ப இங்க வந்து நின்று இருக்க இப்போ ஆரம்பிச்ச இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நூத்தி முப்பது மீட்டர் தான் டிஸ்டன்ஸே சோ அதுதான் கேக்குறாங்க ஆரம்பித்த இடத்திலிருந்து எவ்வளவு தூரம் மற்றும் எந்த திசையில் உள்ள கேள்வி ரெண்டு இருக்கு ஆரம்பிச்ச இடத்துல இருந்து நூத்தி முப்பது மீட்டர் தூரத்துல இருக்காங்க எந்த திசை அப்ப ஆரம்பிச்ச இடத்துல இது எந்த திசைனா இந்த கோடு எங்க காமிக்குது கிழக்கு திசையை நோக்கி காமிக்குது அப்ப கிழக்கு திசை நோக்கி நூத்தி முப்பது மீட்டர் இடைவெளியில் அந்த பெண் உள்ளார் என்ன ஏ ஆப்ஷன் அப்ப ஈஸ்ட் டைரக்ஷன்ல ஒன் தேர்ட்டி மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்காங்க ஓகேவா சோ அடுத்தது சோ அது அது டைரக்ஷன் சென்ஸ் அதனால நான் क्वेश्चंस எதுவும் வைக்கல சோ வைக்கவேமே என்ன டைரக்ஷன் சென்ஸ் அந்த என்ன क्वेश्चन சொல்ல மாட்டீங்களா என்ன ஓகேவா உங்களுக்கு ஒரு क्वेश्चन கேக்குறேன் சாரி என்ன லாங்குவேஜில் கேக்குறதுன்னு எனக்கு தெரியல சரி ரெண்டு லாங்குவேஜ்லையும் கேட்குறேன் இப்போ நார்த் ஈஸ்ட்னு ஒரு டேரெக்ஷன் இருக்குல்ல நார்த் ஈஸ்ட்னா என்னது வடகிழக்குன்னு ஒரு டேரக்ஷன் ஆமாவா இந்த வடகிழக்கு அப்படின்ற இந்த டேரக்ஷன் கிழக்கு திசையாக மாறிடுச்சான் என்ன திசையாக மாறிடுச்சான் கிழக்கு திசையாக மாறிடுச்சான் ஈஸ்டாக மாறிட்டு இருக்கு அதே மாதிரி சவுத்து வெஸ்ட் என்னது சவுத் வெஸ்ட் தென் மேற்கு தென்மேற்கு என்ன திசையாக மாறிடுச்சுன்னா தெற்கு சவுத்தாக மாறிடுச்சு ஓகேவா சொல்றது புரியுதாமா நார்த் ஈஸ்ட் எதுவாக மாறிடுச்சு ஈஸ்டா மாறிடுச்சு சவுத் வெஸ்ட் எதுவாக மாறிடுச்சு சவுத்தா மாறிடுச்சு அப்போது இப்போ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க தெளிவாக சொல்லுங்க சாரி ஓகே ஓகே நான் குழப்பிட்டேன் இது வந்து சவுத் வராது இது வந்து என்னன்னு வரும்னா வெஸ்ட் மேற்கா மாறிடுச்சு என்னவா மாறிடுச்சு மேற்கா மாறிடுச்சு என்னன்னு பாத்தீங்கன்னா நார்த் வெஸ்ட் எதுவா மாறும் அதாவது வடமேற்கு எதுவா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வைக்கிறேன் பதில் சொல்லிட்டு போறீங்களா நார்த் ஈஸ்ட் மாறிடுச்சு சவுத் வெஸ்ட் மேற்கா மாறிடுச்சு அப்ப நார்த் வெஸ்ட் எதுவா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன் இந்த ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க டேரக்ஷன் சென்ஸ் பேஸ் பண்ண ஒரு கொஸ்டின் அடுத்தது இது உனக்கான கொஸ்டினே நான் நடத்தவே போறது இல்லை இது உனக்கான கொஸ்டின் எந்த அளவுக்கு நீங்க ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஒரு டிகிரி முடிச்சிருக்க கூடிய ஒரு கேண்டிடேட் சைக்காலஜில வந்து மாஸ்டர் ஆகக்கூடிய ஒரு கேண்டிடேட் எந்த அளவுக்கு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றீங்கன்றதை யோசிச்சு பதில் சொல்றீங்களான்னு கரெக்டா செக் பண்ணலாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஸ்விம் என்பது வாட்டரோட தொடர்புடையது ஃப்ளை என்பது எதரோட தொடர்புடையதுன்னு கேட்கறாங்க நீந்துதலுக்கு தண்ணீர் என்பது மிக அவசியம் அப்ப பறத்தலுக்கு இங்க எது அவசியமோ அந்த சரியான இணை கொண்டு வந்து என்ன பண்ணணும் மேட்ச் பண்ணணும் கண்டிப்பா இந்த இடத்துல பறவைனும் அல்லது விமானம்னோ சொல்ல முடியாது ஏன்னா பறவையும் பறக்கத்தான் செய்யும் விமானமும் பறக்கத்தான் செய்யும் ஆனா அவங்க பறத்தல் என்பது எதனுடன் தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்களே தவிர பறவை வந்து பறக்குமா விமானம் வந்து பறக்குமான்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் கிடையாது அப்ப நீந்துதல் என்பது தண்ணீருடன் தொடர்புடையதுன்னா நீந்துவதற்கு தண்ணீர் என்பது மிகச்சிறந்த அவசியம் ஓகேவா சார் தரையிலே நீச்சல் அடிப்போம் அடிக்க யார் வேணாம்னா சோ நீந்துதல் என்பதற்கு தண்ணீர் மிக அவசியம் என்பது மாதிரி பறத்தல் என்பதற்கும் ஏதோ ஒண்ணு அவசியமா இருக்குது அது இறக்கையா அல்லது காற்றா விங்ஸா இல்ல ஹேரா இது எந்த அளவுக்கு நீங்க சூசகமா யோசிச்சு பதில் சொல்றீங்கன்றத நான் பாக்க போறேன் சோ ட்ரை பண்ணுங்க நான் கரெக்ட் ஆன்சர் வேணா பின் பண்றேன் இல்லனா உங்களுக்குள்ளே ஒரு அடிச்சிட்டு சாவிங்க பாருங்க ஏ அதுதான் வரும் இதுதான் வரும் எக்ஸ்பிளேஷன் உனக்கு சொல்லுங்க பார்க்கலாம் நான் கமெண்ட் வந்து எல்லாத்தையும் நான் படிச்சு பார்த்து ஏதாச்சும் ஒரு வீடியோ இதுக்கப்புறம் வரக்கூடிய எஸ்ஐ அல்டிமேட்ல இதுக்கான ஆன்சரை நான் என்ன பண்றேன்னு பாத்தீங்கன்னா ரிவீல் பண்றேன் ஓகேவா சோ அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின் தவறானதை தேர்ந்தெடுன்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க ஸோ யூஎஸ்கியூ ஓஎம்கே ஐஜிஇ

G I E F G H I ஒரு ஒரு எழுத்து விடப்பட்டிருக்கு ஆனா இங்க வாங்க T U B A B C D T U V எப்படி வரும் லைனா வரும் அப்ப இவங்கல்ல இருந்து தவறானவரா யார் வெளியே போறது அப்படினு பாத்தீங்கன்னா T U V தான் வெளியே போறாரு இப்போ உங்களுக்கான ஒரு क्वेश्चन கேக்கலாமா நீங்களே சம்மியா ஆன்சர் பண்ணுவீங்களே இப்போ நான் இங்க சொல்லுங்க பார்க்கலாம் நான் சிம்பிளா கேக்குறேன் நான் கேக்குறதுமே தவறானது எது அப்படின்றத தான் கேக்குறேன் அதே ஏபிசிடி லாஜிக் வச்சு ஏ ஆப்ஷன்ல நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய லெட்டர் வந்து எச் பி ஆப்ஷன்ல நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய லெட்டர் வந்து எம் சி ஆப்ஷன்ல நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய லெட்டர் வந்து ஜே டி ஆப்ஷன்ல நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய லெட்டர் வந்து ஆர் ஓகேவா இவர்கள் யாரோ ஒருவர் மிக சரியான தவறான ஒருத்தர் அவர் யாருன்றதை கண்டுபிடிச்சி வெளியே ஏத்துறது மட்டும் இல்லாம எதற்காக வெளியேத்தினீர்கள் ஏன் அவர்களை வெளியேற்றுங்க எலிமினேட் பண்றீங்க அந்த எலிமினேட் பண்றதுக்கான ரீசன் என்ன பிக் பாஸ் இது மாதிரி நீங்க கரெக்டா சொல்ல போறீங்களா கரெக்டா சொல்லிட்டு பதில சொல்லிட்டு போங்க ஓகேவா பாக்கலாமா சரி அடுத்தது ஏழாவது கேள்வி ஒரு முக்கியமான கொஸ்டின் கிரை டோமு சூப்பர் ரேண்டம் என்னடா இது கொஸ்டின் இங்கிலீஷ்ல கேட்டிருக்கீங்களே நான் தமிழ் மீடியம் எனக்கு தமிழ்ல கேளுங்க அப்பதான் சொல்லுவேன் அழுகை அப்படி சூப்பர் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்ல முடியும் அதெல்லாம் இங்கிலீஷ்ல வந்து இங்கிலீஷ்ல அனலைஸ் பண்ணணும் ஆர் இங்கிலீஷை வச்சு அனலைஸ் பண்ணணும் அப்போ இவங்க வந்து இங்கிலீஷை வச்சு தான் அனலைஸ் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பா கிடையாது ரொம்ப சப்பையான லாஜிக் தான் வச்சிருக்காங்க அதாவது ஒரு லெட்டரை மிஸ் பண்ணிட்டு இங்க என்ன வருன்றத கேட்டிருக்காங்க சிம்பிளா யோசிச்சு பாருங்க கிரை டோம் சூப்பர் ஆகும் பொழுது ஒரு ஒரு எழுத்துக்கள் கூடிக்கொண்டே போகிறது கிரை என்பது எத்தனை லெட்டர் மூணு லெட்டர் டோம் என்பது எத்தனை லெட்டர் நாலு சூப்பர் என்பது எத்தனை லெட்டர் ஐந்து ரேண்டம் என்பது எத்தனை லெட்டர் ஆறு அப்ப இங்க வர வேண்டிய எழுத்து ஏழு லெட்டர் கொண்டதா தான் இருக்கணும் ஏழு லெட்டர் கொண்டதா யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பார்த்தோமே கிளாசிஃபை தெரிதானா தப்பு கிளாசிஃபை எட்டு லெட்டர் இருக்கு அப்ப யாருன்னு பாத்தீங்கன்னா ஃபார்முலா ஓகேவா

யூ கடுத்து வி டபிள்யூ ரெண்டு லெட்டர் ஆட் பண்ணிருக்காங்க டியூவி எல்எம் என் ஐஜே கே என்ஓபி இஎஃப்ஜி எல்லாத்துலயுமே ரெண்டு ரெண்டு லெட்டர் ஆட் பண்ணிருக்காங்க சோ அதே மாதிரி தான் நீங்க மேன்லயும் ரெண்டு ரெண்டு லெட்டர் ஆட் பண்ணணும் ஏல இருந்து ரெண்டு லெட்டர் ஆட் பண்ணா சி நடுவுல சி வரணும் ஒரே ஆப்ஷன் தான் முடிஞ்சிருச்சு எல்லாம் கட்டு ஓகேவா சோ அப்ப ஈஸியா ஒரே வார்த்தையில முடிச்சிடும் கோடிங் டி கோடிங் ஆமாவா இப்ப நாம உங்களுக்கு ஒரு க்வெஸ்சன் கேட்கலாமா ம் நம்ம கேட்டுருவோம் நம்ம

ஓகேவா கிறிஸ்டியன் அப்படின்றதுக்கான கோடிங் என்னவா இருக்கும்ன்றதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க சோ கோடிங் டி கோடிங் ஒரு சிம்பிளான கொஸ்டின் தான் கேட்டிருக்கேன் ஓகேவா அடுத்தது இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பேஸ் பண்ண அந்த மாடல் பார்த்தோம்ல அதே மாதிரி மாடல் தான் நீங்களே சொல்லிடுவீங்க ஃபர்ஸ்ட் சிம்பிள்ஸ் சேஞ்ச் பண்ணுங்க பிப்டி பிளஸ் என்னன்னு மாத்தணும் பெருக்கல் மூணு வகுத்தல என்னன்னு மாத்தணும் வகுத்தல் என்பது மைனஸ் நூத்தி இருபத்தி பெருக்கல் என்னன்னு மாறுது வகுத்தல் அஞ்சு மைனஸ் என்னன்னு மாறுது கூட்டல்

அடுத்த நம்பரை பாருங்க ஒன்பதுல ஜீரோ போகாது ஒன்பதே தான் வரும் சோ பதினாலுல பதிமூணு போச்சுன்னா ஒண்ணு அப்ப பத்தொன்பது அப்ப இருபத்தி ஒண்ணு பத்தொன்பது பாக்கும் போதே தெரியுது இருபத்தி ஒன்பது என்பதும் ஒரு ஒற்றைப்படை எண் பத்தொன்பது என்பதும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு எண் அப்ப இதுக்கு அடுத்த ஒரு ஒற்றைப்படை என்ன பதினேழு வரணும் வருதான் செக் பண்ணிடலாமா ஸோ ஜீரோ மூணு ஜீரோல மூணு போகாது கடன் வாங்கிக்கோங்க பத்துல மூணு போச்சுன்னா ஏழு கடன் கொடுத்ததுனால இவர் ரெண்டு ரெண்டுல ஒன்று போச்சுன்னா ஒன்னு பதினேழு வந்துருச்சா அப்போ மைனஸ் இருபத்தி ஒன்று மைனஸ் பத்தொம்போது மைனஸ் பதினேழுன்னு கழிச்சிருக்காங்க அப்போ அடுத்து நீ கழிக்கக்கூடிய எண் எதுவாக இருக்கணும்னா மைனஸ் பதினஞ்சா தான் இருக்கணும் அப்போ நூத்தி பதிமூணுல பதினஞ்சு கழிச்சா விடை மூணுல அஞ்சு போகுமா டெஃபினட்டா போகாது கடன் வாங்கிக்கோங்க பதிமூணுல அஞ்சு போச்சுன்னா எட்டு பத்துல ஒன்று போச்சுன்னா ஒன் ஒன்பது ஸோ தொண்ணூத்தி எட்டு என்பதுதான் இந்த கேள்வியினுடைய சரியாக பதிலாக இருக்கும் ஓகேவா இன்னைக்கு எஸ்ஐ அல்டிமேட்டை முடிஞ்சிருச்சு கூடவே நான் நிறைய கொஷின் கேட்டிருக்கேன் எல்லா கொஷின்ஸ்க்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணி முடிச்சு கமெண்ட்ல சொல்லுவீங்க நான் நம்புறேன் ஸோ கூட சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணிருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஸோ இதே மாதிரி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க எஸ்ஐ அல்டிமேட்டை வெற்றிகரமாக எடுத்துகிட்டு போகும் நன்றி வணக்கம்